அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அம்மாளுக்கு வந்து கரகம், பால்குடம், அக்கின் செட்டி நம்ம சத்தியமங்கலம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலத்தில் இருந்து கொலக்கரை முருகர் கோயில் இது. இந்த முருகர் கோயிலானது தான் நம்ம கோயிலுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் எடுத்துன்னு போகிறோங்க. அம்மா வந்து பூ பல்லாக்கில் வராங்க. இந்த வருஷம் ஆனந்தமாக ஊஞ்சலுக்கு போகிறவங்க. அம்மாளுடைய அனுகிரகம் என்றைக்கும் எல்லாருக்கும் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அதில் நாமளும் நல்லா இருக்கணும். அலங்காரம் வந்து அம்மாளுக்கு வந்து இது ஒரு இந்த ஊர்லேயே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் பண்ணியிருக்கிறது கரகமே வந்து இந்த ஊரில் பண்ணுறது வேறு மாதிரி, நாங்கள் வந்து செய்கிறது வந்து நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் அந்த ஊரில் இந்த மாதிரி கரகம் ஜோடித்து இந்த மாதிரி மல்லிப்பூவாலேயே அலங்கரித்து அம்மாளை வந்து ஆனந்தமாக கூட்டின்னு போவோங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் மல்லிப்பூவாலே அலங்கரித்து அம்மாளை வந்து ஆனந்தமாக நம்ம ராஜகாளி அம்மா கோயிலுக்கு கூட்டின்னு போகிறோங்க. அனைவரும் வாங்க, அம்மாளுடைய ஆசையும் அருளும் பெறுக.
தண்ணி தெளிச்சு ஓ மரகரா ஹரி ஓமோ ஓ நமச்சிவாய பார்வதா சர்க்குருவே நமச்சிவாய. ஆண்மிடி பெண்முடி அறுபத்தாயிரம் உனக்கு கொடுமுடி ஆதீசனே ஜெகதீசனே நீ வாவா. அப்பா நீ வினையெல்லாம் திப்பவனே அனமுக கொண்டவனே அப்பனே பிள்ளையாரே. அப்பா உனக்கு அரும்பில்ல மாலை அப்பா உமக்கு ஐயா ஐயா உனக்கு இறக்க மாலை ஐயா அது உனக்கு ஐயா. அப்பா நீ தொப்ப நல்ல அப்பா என் பிள்ளையாரே ஐயா நீ ஆனமுக ஐயா நீ கொண்டவனே ஏ கணநாதா உனக்கு போற்றி போற்றி. ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனா ஓம் கணபதி பவனா ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனா.
அப்பா வினையெல்லாம் தீர்ப்பவரே யானே முக கொண்டவரே, வினையெல்லாம் தீர்ப்பவரே யானே முக கொண்டவரே. ஓம் கணபதி பவனா, ஓம் கணபதி பவனா, ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனா. அடுத்தது வணங்குவது யார் என்று கேட்டால் கந்தா கடம்பா கதிர்வேலா அப்பா என் நாயகனே, அப்பா என் முருகையா, என் நாயகனே சுந்தரனே. ஐயா அந்த வள்ளியூட அப்பா அந்த தேவனூட ஐயா நீ பவனி வரும் முருகா. என்னப்பா நீ சின்ன சின்ன முருகையா வேலை எடுத்து, ஐயா வேலை எடுத்து நீ காவடியா முருகையா தோளில் வைத்தார். அரோகரா அரோகரா. அப்பா உனக்கு ஆக மலை தோக மலை என் நாயகனே அப்பா முருகையா முருகா பா. அப்பா அந்த திருத்தணியில் வாழ்பவரே, அந்த பழனியில ஆண்டவனே பா. ஐயா அந்த கடலோரம் கோவில் கொண்டா ஐயா திருச்செந்தூரு அப்பா முருகையா பா. அப்பா நீ கந்த நல்ல கந்தா கடம்பா கடம்பா ஏ கதிரி வேலை கார்த்திகையா வாங்கலையா பா பா. அரோகரா. அத்தது வணங்குவது யார் என்று கேட்டால் அம்மா நீ வாணிமா அம்மா கலைவான் மகளே, அம்மா இந்த நாவினிலே அம்மா நீ குடியிருக்கும் அம்மா நீ மயவள் அம்மா நீ அறிந்தவள் அம்மா நீ ஆண்டவள் அம்மா நீ என்றவள் என் தாயாரே கலைவான் மகளே அம்மா நீ எழுந்திடம்மா. அம்மா நீ வாணி அம்மா கலை மான் மகளே, அம்மா வான் மகளே, அம்மா என் தாயாரே கலைவாணி எழுந்திடம்மா. அடே அம்மா இந்த நாவினிலே அம்மா குடியிருக்கும் குடியிருக்கும் என் சரஸ்வதியே அம்மா எலத்தி அம்மா. ஆ ஆயே அம்மா அவ வாராளம்மா வாணி அம்மா எவன் மகளே எழுந்திரம்மா. ஆ ஏய் ஆ ஆ தொடப்பா அப்படி பாரு. அத்தனை வரவு யார் என்று கேட்டால் எல்லாருக்கும் உகந்தவர். அவர் கூப்பிட்டாதான் குரல் கொடுத்தா அம்பாள் சக்திக்கு யார் அது? அந்த ஏழு மலை வாழ்பவரே, அந்த ஏழு மலை வாழ்பவனே, ஏழு கொண்டதா வெங்கிட்டமன கோவிந்தா. என் பெருமா ஏழு மலை வீரராகவா கோவிந்தா வீரராகவா. அழுமலை அழுபனே வீரராகவா கோவிந்தா வீரராகவா. அடுத்தது வணங்குவது யார் என்று கேட்டால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எனம்மா அந்த சக்தி நகரம் அமர்ந்திருக்கும் என் தாயே தேவி முத்தநாயகியே.
கோடி தேவி முத்து மாரி
அம்மா என் நாயகி அம்மா நீ உமையவளா அறிந்தவளா ஆண்டவளா நின்றவளா நீ ஓங்காரி அம்மா நீ காளியானால் அம்மா நீ காளியானா
ஓங்கார ஓங்கார் வாடி உள்ளவள் முத்தியாக முத்து மாரி
தாயே. அம்மா நீ ஏறி வந்தால் அம்மா நீ சிம்மாரதம் அடி சிம்மாரதம் அவ எடுத்தாலே அம்மா அவ பிரம்மா தூரம் தாயே அடி வர மா வேணும் அம்மா. கோவிந்தா இருக்கா. அடுத்தது கோவிந்தா என்று யாரு கேட்டு கேட்டால்
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி
கோவிந்தா என்றதோ இந்த குரல் மக்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்தது. இந்த ஆசை தப்பு முடிமலை வந்தது யாரையம்மா?
நாகமுத்துமாரிடா.
ஏய் நாகமுத்துமாரி அவ அறுபது அடி தாயே அந்த புத்துக்குள்ள அம்மா புத்துக்குள்ள நீ எழுபது அடி அம்மா நீ நாகமானா தாயே தாயே.
சந்தோஷமாமா? நான் கேட்பேன்.
சந்தோஷம்டா.
ஆ அப்படி வரேன். அம்மா கோவிந்தாண்டதும் மக்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்தது.
ஆமா சந்தோஷம்டா.
இந்த ஆசைப்பட்டு போக முடியுமல் வந்தாரு
என்ன குறைச்சிடா அங்காளம்மா குறைச்சியா?
அங்காளம்மா குறைத்தி எப்படின்னா இவ பெண்ணாக அம்மா வடிவெடுத்தாள் வடிவெடுத்தாள் இவ குறைத்தியாக அம்மா அவ பெண் பேருத்தாள்.
குறைத்து எப்படி
தாயே தாயே அம்மா இவ மாய நல்ல ரூபணியா, இவ மாய நல்ல அம்மா குறைத்தி அம்மா தாயே தாயே அம்மா கோவிந்தா என்றதும் இந்த குறைகள் மக்கள் குறைகள் எல்லாம் தீர்ந்தது.
அம்மா ஒன்று வேணா ஒன்று வேணா கேளு. ஆ
இந்த ஆசைப்பட்ட பூமுடி மேல அன்பளித்து பூமுடி மேல வந்தாரு அம்மா.
ராஜகாளி அம்மன்.
ஏய் யாரு வந்துக்கிறாங்க எம்மா?
ராஜகாளி அம்மா. ஆ
உனக்கு சரண நல்லோ தாயே சருணம் அம்மா சருணம் அம்மா யா ராஜா காளி அம்மா என் தேவி அம்மா தாயே தாயே அம்மா நீ காவு நல்ல காவு நீ பூஜை கொண்டா குதிரமாலி அம்மா அவ பூஜை கொண்டா தாயே தாயே உனக்கு இன்னைக்கு உனக்கு சக்தி கரகம் சைலேன், உனக்கு சக்தி நல்ல பூங்கரகம், உனக்கு தெருவீதி ஊர்வலமா.
சத்தப்பட சத்தப்பட சத்தப்படாங்கம்மா. ஆ ஆமா.
அது இல்லாம எப்படி வந்து அக்னியில வந்து அந்த அக்னியில ஏந்தி வர நாயகி நீ அப்படின்னு அந்த அக்னி சக்தி உனக்கு மனம் குளிர உனக்கு பால் குடம்.
ஆ எந்த
ஆமா ஆ திருவிழா.
அது இல்லாம தீமிதிப்பு திருவிழா அந்த பூவு அந்த மல்லிப்பூ ஊந்தா ஏ அம்மா காத்து வருவா ராஜ காளியம்மா இதெல்லாம் வருது.
ஆமா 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 ராஜகாளி
ஆ
கரகம் ஊர்வலம் வருது.
வாஜரா.
அப்படின்னும் போது இந்த ஏழை கோடி மக்களுக்கும் எந்த குறையும் இல்லாம பத்து கண்ணாக
ஆ ஆ
அகி செட்டி
காப்பாற்றி கொடுப்பேம்மா.
ஆ
நான் பக்கபலமா இருந்து பாதுகாக்க இந்த
ஆ
கீதா
எல்லையில எத்தனையோ உயிர் போய் நின்னுதுடா.
ஆ ஆ இருமா சைலே.
ஆ
உயிரெல்லாம் நான்
மாமியார் கட்டி விட்டு துண்டு.
ஆ ஆ
காப்பாத்தி இந்த எல்லையில வந்து உக்காந்த நாள்ல இருந்து யாருக்கும் ஆபத்து இல்லாம நான் கட்டி காப்பாத்தின்னு வந்துனுங்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சந்தோஷம். அதே மாரி எடுத்து செய்யற பாலகனுக்கும் எடுத்து செய்யற குழந்தைகளுக்கும் எந்த நோய் நொடி இல்லாம நானா மகனே நிற்கிறேன் என்று
ஆமா.
ஆமா
நீ தான் நிற்கிறேன் என்று எதை பத்தி நீ கவலைப்படாத, நான் நின்று நான் காக்கிறேன், நீ எதை பத்தி கவலைப்படாத.
ஆ ஆ ஆமா ஆ காவல்.
மூணுக்கு மூலியம்மா முக்குமுனி காவல் வைத்தா, சந்துக்கு சந்து அம்மா குமுனி காவல் வைத்தா என் தாயாரி தேவி முத்து ராஜ காளி அம்மா.
ஆமா ஆமா ஆ ராஜகாளி.
இந்த கரகம் வரும்போது நல்லபடியா எந்த குறை இல்லாம நல்லபடியா கரகத்தை அது கூட்டத்திலிருந்து வந்துருமா தாய்.
ஐயா அப்பா
எந்த குறையும் இருக்காது மகனே.
ஆ ஆ
வாஜர, எனக்கு ஒரு டவுட்டு.
பேர் ஒண்ணு கூடி நின்று நாங்க கட்டி காப்பாத்தி கொண்டு போய் சேர்த்துவோம்டா எல்லைக்கு.
ஆ சரி சரி கேளு கேளு.
நான் ஒரு டவுட்டு. இந்த இடத்த வருஷந்தோறும் இந்த பூமுடி மேல ஆயுள் பிழிகிற வரைக்கும் அமர்ந்து கொள்விருந்து சீரு மக்களுக்கு முன்னோர்கள் பின்னோர்கள் அப்படின்னு சொல்லும் காலத்தில் இந்த அம்மா மேல அமர்ந்து இந்த விழா ஒவ்வொரு வருடமும் தட்டு தடங்களும் இல்லாமலும் இந்த விழாவை சிறப்பித்து கொடுக்கபடியா நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆமாங்க. ஆமா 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 ஆஹா ஆமாங்க. ஆமா ஆ ஆமாம்மா ஆமா தாயே. சரி அம்மா.
நீ போட்ட பிச்சை ஊரு மக்கள்லாம் வந்து நீ போட்ட பூ நீ போட்ட பூனால இந்த மக்கள் எல்லாம் உனக்கு ஒன்று சேர்ந்து கொடுத்தது கொடுக்காத்து முடிஞ்சது முடியாது எல்லாம் சேர்ந்து ஒரு விழா பண்றாங்க.
ஆமா ஆமா ஆ பூ. ம் ம் ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா
இந்த பாலகனுக்கோ எங்கேயோ போய் கையேந்தி பிச்சை எடுத்து மடி பிச்சை எடுத்து இன்னைக்கு என்ன கிழமை?
ஆமா மடிப்பிடிச்சு எடுத்து என்ன கிழமை இன்னைக்கு?
ஞாயிறு திங்கக்கிழமை.
ஞாயிறு திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை மணி என்ன?
திங்கட்கிழமை மணியா பாச்சி கட்டலாம்
மணி வந்து ஒரு பதினொன்றரை பதினொன்றரை மணிக்கு இந்த முருகர் கோயில்ல பூவால சோடிச்சு கரகமாக ஏற்றி இந்த எடுத்து போற பிள்ளைக்கும் இந்த ராஜகாளி அம்மா என்னைக்கும் அந்த இடத்துல சிரஞ்சீவா இருந்து ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு கிழமையும் வர மக்களுக்கு வர மக்களுக்கு ஒரு ஊழி கொடுத்தால் அவங்களுக்கு பிணியும் தீரணும், அவங்களுக்கு செய்த பாவ புண்ணியமும் தீரணும்.
பதினொன்று. ஆமாங்க. ஆ பூவால ஜோடிச்சு கரகமாக ஏற்றி இந்த எட்டு ஒரு பிள்ளைக்கும் ராஜகாளி அம்மா இருந்து ஆமா வரேன் தாயா வரேன் தாயா. ஆமா ஆமா ஆ ம் ஓம் சக்தி.
ஓம் சக்தி தாயாரே வரும்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா அந்த மலையனூர் ஏரிக்கரை, அந்த ஏரிக்கரம் எட்டினிலே அது எரியுதம்மா உன் சுடல. எம்மா உனக்கு அக்குமணியும் கை கபாலம்மா, உனக்கு அக்குமணியும் கை கபாலம்மா. என் மலையனூரு என் புங்க வளர்த்தா என் தேவி அம்மா, உனக்கு அக்குமணியும் கை கபாலம்மா. தந்தான தானே தின்னா தான தானே தந்தான தானே தானானே தான தானே. அம்மா கருத்த தடியை விரித்து கொண்டாளே, அவ கருத்த தடியை விரித்து கொண்டாளா. மேல்மலையனூரு என் புங்க வளர்த்தா என் புஷ்பாவதி என் தேவி அம்மா, நீ கோடாலி பல்லழகி தாயே, நீ கொடி விட்ட கண்ணழகி. அப்படின்ற காலத்துல எங்க அம்மா எப்படி ஒரு பெருகுது.
அது ஆயிரத்தி எட்டு பேரு.
ஓய் ஆயிரம் கண்ணாடி.
அதாவது எங்க வந்து தெரியுமா?
எங்க அம்மா எங்க வந்தாங்க? தங்கியது தாயனூரு.
தாயானூரு,
என் அம்மா நீ தவத்தரித்தால் கண்ணனூரு.
கண்ணனூரு.
அம்மா நீ குந்தியானா அம்மா நீ கூவத்தூரா.
உடப்பா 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 ஒரே உடப்பா.
அம்மா நீ கொள்ளை கொண்டாய் மலையனூரா. அம்மா உனக்கு அஞ்சு ஒண்ணு அம்மா அந்த சச்சி மாலை அடி சச்சி மாலை அடி பக்கத்தில வாழும் மலை திருவண்ணாமலை. தாயே என்னம்மா அந்த வெப்பிலையே தாயே கையில் பீடித்து கையில் பீடித்து வினைகள் எல்லாம் அவ தீபாவளி. தாயே அம்மா உந்த ஓட்ட நல்ல அம்மா பெரிநாடையா ஆதி சிவனாட.
அம்மா இருப்பா.
ஆ
அம்மா ஆசைப்பட்ட பூமுடி மேல இஷ்டப்பட்ட பூமுடி மேல ஏய்
பத்திலிங்கப்பா.
வந்திருக்கிறது ஆண் தெய்வமா பெண் தெய்வமானு எனக்கு தெரியல, மக்களுக்கும் தெரியாது. இந்த பூமுடி மேல என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ இரு இரு வர வர ஏமா ஆமா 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 சரி ஆவேசம் இல்லாத அப்படியே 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 வர. தாயே தாயே ஆடி வர அம்மா நீ வேணும் அம்மா தாயாரே அம்மா எனங்க முத்தே. இரு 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 ஒன்னு ஒன்று வரணும். வரட்டும் வரட்டும். அம்மா நீ மையானம கோவில் கொண்டா அந்த மையானமே வீடு கொண்டா என்னம்மா உனக்கு கொல்லையோ அம்மா உனக்கு கோவில் அம்மா அவ கோவில் அம்மா அந்த மையானமோ தாயே உனக்கு வீடு அம்மா கொல்லாக்காரு தாயே அவ அங்காரே அம்மா என் ரூபானியே அவ ரூபானியே அவ காட்சி நல்ல தாயே வரம் கொடுப்பா தாயே தாயே அம்மா அவ காட்டேரி அம்மா அவ விஷம் கொண்டா என் அங்கால அங்கால மாமாயூர அம்மா அம்மா இந்த ஆசை வைத்த அம்மா அந்த பூமோடிமே
விபூதி போட்டு நிறுத்துமா, அடுத்த வேலையை கேளுப்பா. ஆ சரி சரி வா, அடுத்தது பாரு, டைம் ஆகுது.
சந்தோஷமா
சந்தோஷம் தான் எனக்கு.
ஏன்னா
நான் வரேன். குடிகளா மலரோ வேலரோ ஜாட்டிகளா மணிகளா ஓங்கியே கொக்கரித்து என் தாயே ஏவல் சூரியம் பில்லி எது இருந்த போதும் கட்டுக்கு கட்டாய் இருந்த போதும் என் ஆத்தால் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியே நீ ஆடி வரும் வேலையில இந்த பூமுடி மேல தெய்வம் என்றால் ரெண்டே நிமிஷம்.
ஆமா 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 ஆ ஆ ஆமா ம் அது எப்படி வராங்க?
எப்படி வரா?
என்னம்மா நீ பூவாட பூவாட காரி அம்மா காரி அம்மா என் புஷ்பவதி அங்காளி எழுந்தி தாயே என்னம்மா நீ பூங்காவானோ பூங்காவான கூழிலே வானம் கூழிலே என் தாயாரே அம்மா எழுந்திடம்மா அங்காளம்மா அம்மா அடி நல்ல அம்மா வாடி வாரா என் தாயாரே அம்மா மலையனூரா தாயே தாயே.
நல்லா முடி போடுன்னு சொல்லு, நல்லா முடி போடுன்னு சொல்லு.
ஓம் குந்தவையாய் நின்றவளே போற்றே, ஆதியும் நீ அண்டமும் நீ அகிலமும் நீ அகிலாண்ட சரி பிரம்மாண்ட கோடே என் தாயே பரமேஸ்வரி அருள் கொடுக்கும் என் தாயே கூப்பிட்ட வேலைக்கு குரல் கொடுத்து ஓடி வரும் அத்தாலே பராசக்தி வாங்கம்மா.
ஏய் போட்டோம் போட்டோம்.
மஞ்சளிலே நீராடி அஞ்சமுகம் கொண்டவர் பாப் பாப்பாத்தி பெண் பிறந்தார்.
நீராடி ஆமா. ஓய் ஆமா, பாப்பாத்தியா பாப்பாத்தியா பெண் பிறந்து பெண் பிறந்து மீனோர் ஜாதியில.
பாப்பாத்தி பெண் பிறந்தால் மீனோரு ஜாதியில பெண் பிறந்து ஆங்கார ரூபம் கொண்டு ஆங்கார சக்தி எடுத்து நேராக கோயில் உள்ள போனோடனே அம்மா முகத்தை நீ பாத்திர முடியாது முடியாது.
ஆமா ஆமா, ஆ பார்க்க முடியாது.
முன்னாடி என்ன இருக்குது தெரியுமா?
ஆ நாகம்
என்ன இருக்குது? அந்த அறுபது அடி தாயே அந்த புத்துக்குள்ள அடி புத்துக்குள்ள நீ எழுபது அடி அம்மா நீ நாகம்மா தாயே தாயே அம்மா என் அங்கால அங்கால மாமாயூலே அம்மா மாமாயூலே நீ ஆண்டி கூறி அம்மா என் தேவி யாரே தாயே தாயே. அங்க ஒரு கட்டு.